நேரத்திலும் இன்பமான நேரத்திலும் செலவு செய்வான். எதை செலவு செய்வான்? அது இஹ்சானுடைய படித்தரத்தில் நாம் பார்த்தோம், என்னென்ன தன்மைகளோடு செலவு செய்ய வேண்டும் என்று. அதில் குறிப்பான ஒன்று, எது தனக்கு விருப்பமோ அதை செலவு செய்வான், அதை இஹ்சான். எது தனக்கு பிடிக்குமோ அதை செலவு செய்வான். சாப்பாடுன்னு வந்து ஒரு ஆள் கேட்கிறாரு, நேத்து உள்ள ஃப்ரிட்ஜில் உள்ளதை எடுத்து கொடுப்பா அப்படின்னு சொன்னா இஹ்சான் அது? தன் தன்னுடைய சாப்பாட்டை விட சிறந்த சாப்பாடு என்ன இருக்கோ அதை எடுத்து கொடுக்கிறதா இஹ்சான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபித்தோழர்களுடைய வாழ்க்கையில் இதை பலரை பார்க்கலாம். அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ் ஸர்ராஇ வத்தர்ரா, முதல் குணம். வல் காஸிமீனல் கைத், இரண்டாவது குணம். கோபத்தை கட்டுப்படுத்துவார்கள், கோபம் வந்தால் கோபப்பட மாட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்லல. வல் காஸிமீனல் கைத், கோபம் வந்தா கோபப்படாம இருக்கிறது வேற குணம். கோபம் வந்தா மனசுக்குள்ள கோபத்தை வச்சுட்டு வெளிக்காட்டாம கூட பல பேர் இருக்கலாம். ஆனா முஹ்சின் யார்? வல் காஸிமீனல் கைத், கோபம் வந்தா அதை அப்படியே விழுங்கிருவான், அதை அழிச்சிருவான். அந்த கோபத்தை மனசுல வச்சுட்டு போக மாட்டான். முஹ்சின் யார்? ஒரு முஃமின், ஒரு முஸ்லிம் கோபம் வெளிப்படுத்தலாம், கோபத்தை மனசுக்குள்ள வச்சுட்டு போலாம். ஆனா முஹ்சின் யாரு? கோபத்தை அழிச்சிருவான் மனசுல இருந்து, அதை அப்படியே விழுங்கிருவான். வல் காஸிமீனல் கைத், கோபப்படக்கூடிய நிலைமை வந்தாலும் அவன் அதை மறைத்து விடுவான். இவர்கள் முஹ்சின்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சொர்க்கத்திற்கு இவருக்கு நான் வீட்டை வாக்களிக்கிறேன். என்ன இருக்கு சொர்க்கத்துல? சொர்க்கத்துல ஒரு வீடு. துபாயில ஜுமைரா பார்க்ல ஒரு வீடு கிடைக்குன்னா எவ்வளவு சந்தோஷம் இருக்கும் நமக்கு. இந்த குட்டி கூண்டி இந்த உலகத்துல ஒரு சின்ன ஒரு பிளாட்ல ஒரு பெட் ஃபேஸ் கிடைக்கிறதே இன்னைக்கு ஒரு பெரிய சந்தோஷம் நமக்கெல்லாம். ஒரு ஐநூறு திருகத்துக்கு கிடைச்சிருச்சுன்னா. ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்க வாக்களிக்கிறாங்க? சொர்க்கத்துல. இந்த ஒட்டுமொத்த உலகத்தையும் கொண்டு போய் அந்த ஒரு சாட்டை அளவு இடத்துல போட்டா கூட சமமாகாது. அப்படிப்பட்ட உலகத்தில் ஒரு வீடு உங்களுக்கு வாக்களிக்கப்படும். யார் அவர்? தனக்கு ஆர்கியூமெண்ட் செய்யறதுக்கு சக்தி இருந்தாலும் உரிமை இருந்தாலும், அவருக்கு அதுல உரிமை இருக்க ஆர்கியூமெண்ட் செய்யலாம். அப்படி இருந்தாலும் யார் இந்த நேரத்தில் ஆர்கியூமெண்ட்டை விடுறாங்களோ, வாதம் செஞ்சு நிரூபிச்சு வெற்றி பெறதை யார் விட்டு, யார் கோபத்தை அந்த நேரத்தில் கட்டுப்படுத்தி விலகுறாங்களோ, இவர்களுக்கு சொர்க்கத்தில் ஒரு வீட்டை வாக்களிக்கிறேன். இப்ப நமக்கு தெரிஞ்ச இஸ்லாம்ல அஞ்சு வக்து தொழுகிறது தான், நமக்கு தெரிஞ்ச இஸ்லாம்லாம் ஜக்காத்து கொடுக்கிறது தான், நமக்கு தெரிஞ்ச இஸ்லாம்லாம் வட்டி வாங்காம இருக்கிறது தான். ஆனா உண்மையான இஸ்லாம், உண்மையான ஈமான் என்ன? இதுதான் உண்மையான ஈமான், இதுதான் உண்மையான இஹ்சான். அதுவெல்லாம் பேஸ்மெண்ட், நம்மளை உறுதிப்படுத்தும் இந்த செயல்களை செய்வதற்கு. ஆனா இன்னைக்கு அதை மட்டும் வச்சிருக்கோம், மேல உள்ளதெல்லாம் தகர்த்து எறிஞ்சிட்டோம். கோபத்தை கட்டுப்படுத்துவது அல்லாஹுடைய திருப்தியை அடையக்கூடிய ஒரு செயல். எத்தனை பேருக்கு தெரியும்? சுப்ஹானல்லாஹ். மூன்றாவது குணம் வல் ஆஃபீன அனின் நாஸ்.
மக்கள் தவறு செய்யும் பொழுது அதை மன்னிப்பார்கள். சுப்ஹானல்லாஹ், மிக உயர்ந்த குணத்தில் ஒன்று இது. ஏன் மக்கள் தவறு செய்யும் பொழுது கோவப்பட்டு விலகி போறது இன்னைக்கு பல பேர் இருக்கிறாங்க. ஒருவர் என்ன ஒரு தப்பு செஞ்சா அவருக்கு நான் ரெண்டு தப்பு செய்யணுங்கிற காலம் இது. ஒரு முறை அடிச்சா அவட ரெண்டு அடி அடிக்கணும். நான் என்ன ஒரு முறை ஏமாத்தினாரா மூணு முறை அவரை நான் ஏமாத்தணும், அல்லது அந்த அளவாவது ஏமாத்தணும் அப்படிங்கிற காலம் இது. அவர் என்ன அப்படிதான் நடந்து கொண்டாரு, நானும் அவர்கிட்ட அப்படித்தான் நடந்து கொள்வேன்னு சொல்லக்கூடிய காலம். ஆனா இஸ்லாம் கற்றுக் கொடுப்பது, உனக்கு ஒருவன் அநீதி செய்தால், துரோகம் செய்தால், உன்னை எதிர்த்தால், உன்னை அடித்தால், உன் மீது கோபப்பட்டால் அதை மன்னித்து விடு, அதை நீ மன்னித்து விடு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சில்மன் கதஅக், உன்னை வெட்டி வாழ்பவனை சேர்த்து வாழ். வஅஃபு அம்மன் ஸலமக், உனக்கு அநீதம் செய்தவனை மன்னித்து விடு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் எனக்கு கட்டளையிட்டு இருக்கிறான் எனக்கு அநீதம் செய்தவர்களை மன்னிக்க வேண்டும் என்று, என்னை வெட்டி வாழ்ந்தவர்களை சேர்ந்து வாழ வேண்டும் என்று. எத்தனை பேர் மன்னிக்கிறோம்? நம்ம நம்ம புள்ள தவறு செஞ்சா கூட மன்னிக்கிறதுக்கு கொஞ்ச நாள் நமக்கு எடுக்குது. வெளியால் தவறு செஞ்சா அதை மன்னிக்கிறது பல பேருக்கு கிடையாது. உள்ளத்தை உள்ளத்திலேயே அதை புதைச்சு புதைச்சு வச்சு குரோதமா வெறுப்பா மாறுற வரைக்கும் அதை அப்படியே தொடர்ந்துகிட்டே இருப்பார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உனக்கு அநீதம் செய்தவனை மன்னித்து விடு என்று சொன்னார்கள். யார் என்ன தப்பு செஞ்சாலும் மன்னிச்சிருங்க. ஏன்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என் பாவத்தை மன்னிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அப்படியா இல்லையா? நான் தப்பு செஞ்சா, நான் குற்றம் செஞ்சா, நான் தொழுகையை விட்டா, நான் பாவம் செஞ்சா யாரு மன்னிக்கணும்? அல்லாஹ் என்ன மன்னிக்கணும்னு ஆசைப்படுறேன். ஆனால் பிறர் பாவம் செய்ய, பிறர் எனக்கு செய்யக்கூடிய பாவத்தை மன்னிப்பதிலிருந்து நான் தயங்குகிறேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன கேட்கிறான்? அலா துஹிப்பூன யக்ஃபிரல்லாஹு லக்கும், அல்லாஹ் உங்களுடைய பாவத்தை மன்னிப்பதை நீங்கள் விரும்பும் பொழுது நீங்கள் பிறருடைய பாவத்தை மன்னிக்க மாட்டீர்களா? ஃபல்யஃபு வல்யஸ்ஃபஹு, விட்டு கொடுங்கள், மன்னித்து விடுங்கள். உதாரணமா பாருங்க, சஃபியா பின்த் ஹுயை ரலியல்லாஹு அன்ஹா, யார் இவங்க? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய யார் யார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மனைவி. எந்த மனைவி? இவங்களுக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு. யார் இவங்க? யூத குலத்திலிருந்து இஸ்லாமை ஏற்றுக்கொண்டு ரசூலுல்லாஹ்வுடைய மனைவியாக மாறியவர்கள். சஃபியா பின்த் ஹுயையை பற்றி உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களிடத்தில் ஒரு கம்ப்ளைண்ட் போகுது. பின்னாடி காலத்துல ஹலீஃபா உமர் அவர்கள் இருக்கும் பொழுது யாரு கம்ப்ளைண்ட் செய்யறா? சஃபியா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு வேலை செய்யற ஒரு பெண்மணி. என்ன, சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா யூதர்களிடத்தில் ரொம்ப நெருக்கமா பழகுறாங்க.
அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் உமர் இப்னு கத்தாபுக்கு போகுது. உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சஃபியா பின்த் ஹுயை ரலியல்லாஹு அன்ஹாவை அழைக்கிறாங்க. இப்படி உங்க மேல ஒரு கம்ப்ளைண்ட் வருது, நீங்க யூதர்களோடு நெருக்கமா இருக்கிறதா, அது உண்மையா? சஃபியா பின்த் ஹுயை சொன்னாங்க, யார் சொன்னா? யூதர்கள் யௌமு சப்துவாசிகளோடு எனக்கு எந்த தொடர்பும் கிடையாது. ஆனா பொதுவா இருக்கக்கூடிய யூதர்கள் என்னுடைய குடும்பத்தார்கள். அவங்க யூதர்களா இருந்தாலும் அவங்களுக்கு பணி, அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நான் செய்ய வேண்டியிருக்குங்கிற அந்த உறவை தவிர வேறு எந்த உறவும் எனக்கு கிடையாது. யார் சொன்னா? உங்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய வேலையால் தான். அழைச்சாங்க அந்த பெண்மணியை, நீ ஏன் இப்படி செய்தாய், உனக்கு உன்னை எப்படி உன்னை யார் இப்படி செய்ய வைத்தது? அந்த அடிமை பெண் சொன்னார்கள், அஷ்-ஷைத்தான், அஷ்-ஷைத்தான். இப்ப தனக்கு தீங்கழைச்சிட்டாங்க ஒரு பெண்மணி, தன்னோடு இருந்து ஒரு ஹலீஃபாட்ட தன்னை பத்தி சொல்லிட்டாங்க. மேனேஜர்கிட்ட போய் உங்களை பத்தி ஒரு ஆள் சொல்றாரு, அவர் என்ன செய்வீங்க நீங்க? தெரிஞ்சு போச்சு அவர் தான் போய் உங்களை போட்டு கொடுத்தாருன்னு சொல்லி என்ன செய்வீங்க? செஞ்ச குத்தத்தை சொன்னாலே கோவப்படுவோம், செய்யாத குத்தத்தை சொன்னா அவரை எப்படி பழி தீர்க்கணும்னு சொல்லி தான் நம்ம யோசிச்சுட்டு இருப்போம், இப்படியா இல்லையா? ஆனா சஃபியா பின் துஹை ரலியல்லாஹு அன்ஹா அந்த பெண் அஷ்-ஷைத்தான் என்று சொன்னவுடன் சொன்னார்கள், உன்னை அல்லாஹ்விற்காக விடுதலை செய்கிறேன், நீ என்னை விட்டு என் அடிமைத்தனத்திலிருந்து விலகிவிடு, உன்னை சுதந்திர பெண்ணாக ஆக்கிறேன், சென்று விடு. வல் ஆஃபீன அனின் நாஸ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கையில பல பார்க்கலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னித்த அந்த நிகழ்வுகள் எல்லாம் சாதாரண நிகழ்வுகள் கிடையாது. பதிமூணு வருடம் மக்காவுடைய வாழ்க்கை, பத்து வருடம் மதீனாவுடைய வாழ்க்கை, அத்துணை இருபத்தி மூன்று வாழ்க்கையுடைய சோதத்திற்கு சோகத்திற்கும் சிரமத்திற்கும் காரணம் யார்? குறைஷிகள். பத்ருடைய போர்க்களத்தில் மிகப்பெரிய நபித்தோழர்கள் கொலை செய்யப்பட்டதற்கு காரணம் யார்? குறைஷிகள். உஹதுடைய போர்க்களம் குறைஷிகள். இன்னும் எல்லா போர்க்களங்களிலும் பல உயிரிழப்புகள். தன்னுடைய அருமை உள்ளத்தில் அதிகமாக நேசித்த ஹம்சா பின் அப்துல் முத்தலிபுடைய மரணம் சாதாரண மரணமா ரசூலுல்லாஹ்வுக்கு? தேம்பி தேம்பி அழுதாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஜனாசாவை பார்த்து. அந்த ஜனாசாவிற்கு காரணமாக இருந்த குறைஷிகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்துமுத் துலகா, உங்களை நான் விடுதலை செய்கிறேன், லா தஸ்ரீப அலைக்குமுல் யௌம், உங்கள் மீது எந்த பழியும் தீர்க்கப்படாது. சுப்ஹானல்லாஹ். ஆனா இந்த குணம் வல் ஆஃபீன அனின் நாஸ், முஹ்சின்களுடைய குணம் என்று அல்லாஹுவால் சொல்லப்படுகிறது. இவர்கள் தான் முஹ்சின்கள். இப்ப இஹ்சான்னு சொன்னா பெரிய பெரிய தன்மையை கற்பனை செய்ய வேணாம். நம்முடைய வாழ்க்கையில ஒரு நிமிஷத்துல இந்த குணத்தை கடைபிடிச்சு அல்லாஹ்விடத்துல நெருக்கத்தை அடையலாம், அல்லாஹ்விடத்துல உயர்ந்த அந்தஸ்துகளை அடையலாம். கோபத்தை கட்டுப்படுத்துறது யார்கிட்ட இருக்கு? யார்கிட்ட இருக்கு? எங்கிட்ட இருக்கு. என்னை யாராவது கோபப்படுத்தினா அந்த கோபத்தை அப்படியே விழுங்கி அவரை நான் மன்னிச்சிட்டேன்னு சொன்னா யார் எனக்கு யார் என்ன மன்னிப்பா? யக்ஃபிரு யக்ஃபிரு அல்லாஹு லக்கும், நீங்கள் மன்னியுங்கள், அல்லாஹ் உங்களை மன்னிப்பான். நான் ஏன் மன்னிக்கிறேன் அவரை?
அல்லாஹ் என்ன மன்னிப்பான்? நான் ஏன் கோவப்படாம இருக்கேன்? அல்லாஹ் என் மேல கோவப்படாம இருப்பான் நான் பாவம் செய்யும் பொழுது. இப்ப இந்த தன்மை யாரிடத்திலே வருகிறதோ அவர்கள் தான் முஹ்சின்கள். இஸ்லாம்.